Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சகஸ்ரார சக்கரம். ஸோ இந்த சக்கரம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்மளோட உச்சந்தலையில் அமைஞ்சிருக்கு. சரியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்களோட உச்சந்தலை பார்த்தீங்கன்னா சரியாக வந்து மூடி இருக்காது, ஒரு மாதிரியான மிருதுவான தன்மை இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் இந்த சக்கரம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சக்கரத்தோட பணி என்ன, நம்மளோட உடம்புல அது எந்த மாதிரியான விஷயங்களை பாதுகாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நரம்பு மண்டலம், தோல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இன்னொன்று pituitary gland, pineal gland. So இந்த மாதிரியான நாளமில்லா சுரப்பிகளையும் சரியான முறையில் வந்து நமக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம். ஸோ இந்த சக்கரம் கரெக்டாக ஒர்க் பண்ணுச்சுன்னா எந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல எந்த விதமான தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வராது, டென்ஷன் ஆக மாட்டாங்க, உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க, ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க, எப்பயுமே மன சாந்தி ப்ளஸ் வந்து ஆனந்தமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான உணர்வுகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம். ஆன்மீக ரீதியாக இது என்ன மாதிரியான விஷயங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் சரியான முறையில் ஒர்க் பண்ணுச்சுன்னா இவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி டைரக்டாக வந்து அவங்களுக்கு பாடிக்கு வந்து கிடைக்கும். ஆன்மீக ரீதியான சிந்தனைகள் வந்து மேம்படும். ரொம்பவே ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ஸில் வந்து இருப்பாங்க. பக்தி அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே தான் நடக்குது. ஸோ இவங்க வந்து எந்த விதமான விஷயங்களும் சிரமப்படாமல் ஈஸியான முறையில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்கரம் பார்த்திங்கன்னா இந்த சகஸ்ரார சக்கரம் தான். ஸோ இந்த சக்கரம் அலைன்மெண்ட்ஸ் ஒழுங்காக இல்லைன்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். இன்னொன்று மூளை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்படும். அதாவது மன உளைச்சல், உணர்ச்சி வசப்படுதல். ஸோ இது மட்டும் இல்லாமல் பேரலைஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வாதம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படுறதுக்கு காரணம் இந்த சக்கரம் சரியான முறையில் ஒர்க் ஆகலைன்னா இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இந்த சக்கரங்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணணும்னா தியான முறையில் மட்டும்தான் உங்களால் இதை ஆக்டிவேட் பண்ண முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் மெடிடேஷன்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட மனசும் உடம்பும் அந்த அளவுக்கு வந்து செயல்படும். இன்னொன்று, எல்லா சக்கரங்களும் ஆக்டிவேட் பண்ணும்போது பிரபஞ்சத்தோட டைரக்ட் லிங்க்ல நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக உங்களுக்கு சித்தியாகும். ஸோ இதோடு நம்மளோட சக்கரங்களோட விஷயங்களை நம்ம பார்த்தோம், எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணுறோன்றதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் மோர் தென் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு வீடியோஸ் மேலே போட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அதாவது வாய் பேச முடியாதவங்களுக்கு, காது கேளாமல் இருப்பவங்களுக்கு, குரட்டை விடுறது, இந்த மாதிரியான நிறைய முத்திரைகளை பற்றி நான் நிறையவே போஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து எந்த விதமான செக்ஷுவல் இன்டென்ஷனோட எந்த விதமான வீடியோஸும் நான் வந்து இதில் போஸ்ட் போடல. அதாவது மருத்துவ ரீதியான விஷயங்களை மட்டும்தான் நான் போஸ்ட் போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் அதை தவறுதலாக புரிஞ்சுட்டு தவறுதலான கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. மெடி மெடிக்கல் வைஸாக மட்டும்தான் நீங்கள் அதை பார்க்கணுமே தவிர அதை தவிர்த்து உங்களோட மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் ஏற்படுவதற்கு நாங்கள் வந்து பொறுப்பாக மாட்டோம். உங்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, மெடிடேஷன் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதை விட்டு அடுத்தவங்களோட அநாகரிகமான வார்த்தைகளை வந்து பகிர்வது தயவு செஞ்சு தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.